வணக்கம் மக்களே, மகளிராய் பிறந்த அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இது என்ன கொடின்னு பார்க்குறீங்களா? இதாங்க முடக்கற்றான். இதில் என்ன ஸ்பெஷல், இது எல்லாருக்குமே தெரியுமேன்னு சொல்லி எல்லாருமே நினைப்பீங்க. இதில் பாருங்கள், ஒரு பலூன் மாதிரி ஒரு காயெல்லாம் இருக்கும். இந்த காயை அம்மா சமைக்க மாட்டாங்க. ஆனால் இதோட இலைகளை மட்டுமே எடுப்பாங்க. ஆனால் இதனோட தண்டு பகுதிகள் எல்லாத்தையுமே எடுத்து நச்சு ரசம் வச்சுருவாங்க. இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். அவ்வளோதான், விடுவோமா? எல்லாத்தையும் அப்படியே பிச்சு எடுத்தாச்சு வீட்டுக்கு ரசம் வைக்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு. இதில் ரசம் மட்டும் இல்லை, சட்னி, துவையல், தோசை மாவில் கலந்து தோசை சுடுறது, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடக்கற்றான், முடக்குவாதம் அற்றான். இது சாப்பிட்டா முடக்குவாதம் ஏற்படாதாமா. வீட்டில் ஒரு கொடி நம்ம வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருந்தேன். எங்கடா சின்ன கொடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு செடி வளர்ந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையும் பிடுங்கி எடுத்துக்கிட்டேன். எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த செடி எடுத்திருந்தேன். இதில் நீங்கள் வேறு என்ன ரெசிபி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.